அனுமதி இல்லாமல் பனை மரங்கள் வெட்டி அழிப்பு, சமூக ஆர்வலர்கள் வேதனை. ராமநாதபுரம் அருகே அரசு அனுமதி இல்லாமல் பனை மரங்கள் வெட்டி அழிப்பு, சமூக ஆர்வலர்கள் பனை தொழிலாளர்கள் குற்றச்சாட்டு. ராமநாதபுரம் மாவட்டம் மேதலோடை பஞ்சாயத்து சித்தங்காடு பகுதியில் அரசு அனுமதி இல்லாமல் பனை மரங்களை வெட்டி அழிப்பதால் பனை தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் பாதிப்பு என குற்றம் சாட்டி தெரிவித்தனர். தமிழக அரசு அனுமதி இல்லாமல் பனை மரங்களை வெட்டக்கூடாது என அரசாணை உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்நிலையில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் அரசு அனுமதி இல்லாமல் பனை மரங்கள் வெட்டி அழிப்பதால் பனை தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் பனை தொழிலை நம்பி ஆயிரக்கணக்கான மகளிர் சுய உதவிக்குழு பெண்கள் அழகு சாதன பொருட்கள், பாய், பொம்மைகள் உள்ளிட்ட பல்வேறு விதமான குடிசை தொழில் செய்து வருகின்றனர். இந்நிலையில் மேதலோடை பகுதி சித்தங்காடு என்ற இடத்தில் ஆயிரக்கணக்கான பனை மரங்களை அடியோடு வெட்டி சாய்த்து அழிப்பதால் பெரும் பரபரப்பும் பதட்டமும் ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பாக அப்பகுதியை சேர்ந்த பனை தொழிலாளர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் அரசு துறை அதிகாரிகளிடம் புகார் செய்தனர். மாவட்ட நிர்வாகத்திடமோ கீழக்கரை வருவாய்த்துறையிலோ உரிய அனுமதி பெறவில்லை என கூறப்படுகிறது. ஆகவே ராமநாதபுரம் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக பனை மரங்களை வெட்டி அழிப்பதை தடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அவனுக்கு இடம் கொடுக்கலங்கிறல்ல. இப்படி ஒரு ஒரு இது ப்ரெஸ்ஸை எவ்வளோ நாள்.
தேவையில்லாத பேசக்கூடாது, சரியா?